இதே ஊரில் பிறந்து வாழ்ந்தவர். அவர் ஜோதியானது ரெண்டாயிரத்தி பதினாலு மார்ச் பதினொன்று. அப்போருந்து ஒவ்வொரு மாதமும் பகவான் சித்தியான புனர்பூச நட்சத்திரத்தில் சிறப்பு பூஜை நடக்கும். அன்னைக்கு எல்லாம் அடியார் பெருமக்கள்லாம் வந்து காலையிலேருந்தே திருவாசகம் படிப்பாங்க. மதியம் பன்னிரெண்டு மணிக்கு உச்சிகால பூஜை நம்முடைய சத்குரு பகவானுக்கு அவருடைய புனர்பூச நட்சத்திர மாதாந்திர குரு பூஜை நடக்கும். அவர் சித்தியான மாசி மாதம் வளர்பிறை புனர்பூசம் ஆண்டு விழா நடக்கும். இப்போ நம்முடைய சத்குரு பகவானை கும்பிட வர பக்தர்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி. நம்ம பகவானை வந்து சத்குரு பகவானை எல்லா நாளுமே வந்து இரவு தங்கி இருந்து மறுநாள் காலையில் தரிசனம் பண்ணிட்டு போகலாம். அமாவாசை பௌர்ணமி காலங்களில் அன்னைக்கு சிறப்பு பூஜை நடக்கும். அன்னைக்கு இரவு பன்னெண்டு மணி சிறப்பு பூஜை நடக்கும். அன்னைக்கு அதிகமான கூட்டம் இருக்கும். அப்போ இடநாளில் வந்தால் ரொம்ப ஃப்ரீயாக கும்பிட்டு போகலாம். இரவு தங்கி இருந்து நல்லா தியானம் பண்ணுறதுக்கும் சாமி கும்பிட்றதுக்கும் ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்கும், ஃப்ரீயாக இருக்கும். அப்போ அமாவாசை பௌர்ணமி இந்த காலங்களில் வந்து வழிபட்டாதான் தருவார் அப்படிங்கிறது இல்லை. எல்லா நாளுமே வந்து நம்ம பகவானை இரவு சாயங்காலம் வந்து இரவு தங்கி இருந்து மறுநாள் காலையில் பூஜையெல்லாம் பார்த்து தரிசனம் பண்ணிட்டு போகிறதுக்கு அனுமதி உண்டு. இப்போ ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சில ஜோதிடர்களை சொல்லி அனுப்புவாங்க. ஒரு சிலரை அவங்க பிறந்த கிழமையை வச்சு, இப்போ செவ்வாய்க்கிழமைனா செவ்வாய்க்கிழமை பிறந்தவங்கன்னா திங்கக்கிழமை இரவு வந்து தங்கி இருந்து செவ்வாய்க்கிழமை அவங்க பிறந்த கிழமையில வந்து பகவானை தரிசனம் பண்ணிட்டு போவாங்க. அப்படி வர்றவங்க ஒரு ஏழு வாரம் ஒன்பது வாரம் அவங்க கணக்கு வச்சு வந்து வழிபாடு செஞ்சுட்டு போவாங்க. ஒரு சிலர் அவங்க பிறந்த நட்சத்திரத்தை கைய மையமாக வச்சு முந்தின நாள் இரவு தங்கியிருந்து அவங்களோட நட்சத்திரத்தை அன்னைக்கு வந்து ஐயாவை கும்பிட்டு போவாங்க. ஒரு சிலர் பிறந்த தேதியை மையமாக வச்சு மாதம் மாதம் அந்த தேதி அன்னைக்கு முந்தின நாள் இரவு வந்து தங்கியிருந்து பகவானை தரிசனம் பண்ணிட்டு போவாங்க. இது நிறைய பக்தர்கள் இந்த மாதிரி இரவு வந்து தங்கியிருந்து தரிசனம் பண்ணிட்டு போகிறாங்க. எல்லா நாளுமே நம்ம பகவானை இரவு வந்து தங்கியிருந்து தரிசனம் பண்ணிட்டு போகிறதுக்கு அனுமதி உண்டு. அமாவாசை பௌர்ணமி இந்த இரண்டு நாள் தவிர்த்து மற்ற நாட்களில் இரவு தங்கி இருந்து தரிசனம் செய்ய வர பக்தர்கள் கண்டிப்பாக அவங்களுடைய முழு விலாசம் கொண்ட ஆதார் கார்டு கொண்டு வந்து நம்ம பகவான் சன்னிதானத்தில் செக்யூரிட்டி இருப்பாங்க, அவங்கக்கிட்ட ஆதார் கார்டு காமிச்சு பெயர் பதிவு பண்ணி தங்கி இருந்து தரிசனம் பண்ணிட்டு போகலாம். எல்லா நாளுமே நம்ம பகவானை இரவு வந்து தங்கியிருந்து தரிசனம் பண்ணிட்டு போகிறதுக்கு அனுமதி உண்டு.
எல்லாத்துக்கும் இன்னொரு மகிழ்ச்சியாக முக்கியமான ஒரு செய்தி. ஒரு சந்தர்ப்பத்தில் சிவ சிவகாசியிலேருந்து ஒரு பக்தர் ஐயாவை பார்க்க வந்தார். அவருக்கு எப்படின்னு கேட்டால், தொழில் எதுவுமே பார்க்க முடியாது, என்னமோ ஒன்று உடம்புல ஊறுற மாதிரி இருக்கும், காலில் ஊறுற மாதிரி இருக்கும், வேலை எதுவும் பார்க்க முடியாது. அப்படியே மிகப்பெரிய சிரமம். எத்தனையோ டாக்டர்களை பார்த்துட்டாரு, எத்தனையோ நாட்டு வைத்தியம் பார்த்தாரு. அப்புறம் ஐயாட்ட வந்தார். ஐயாட்ட வந்தோடனே ஐயா கொஞ்ச நேரம் படுக்க சொல்லிட்டார். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஐயா வந்து இப்போ விரியமர சாலைக்கு பக்கத்தில் அந்த பக்கம் வேப்ப மரம் இருக்குது. இந்த வேப்ப மரத்துக்கிட்ட அவரை படுக்க சொல்லிட்டார். கொஞ்ச நேரம் கழித்து பார்த்தீங்கன்னா ஐயா அவர் எழுப்பி, டே சாமி கார் எடுத்துகிட்டு வாடா சாமி அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கார். அவர் காரில் வந்திருந்தார். அப்போ கார் எடுத்து இவர் ஓட்டும் போது பார்த்தீங்கன்னா அந்த பழைய இது எதுவுமே இல்லை, உடம்பு எல்லாமே ஆரோக்கியமாக இருக்குது. அந்த உடம்புல இருந்த வெயிட்டு, இந்த என்னமோ ஊறுற மாதிரி இருந்த பிரச்சனை எதுவுமே இல்லை. அப்போ பகவான் வந்து அவருக்கு இருந்த பிரச்சனையை வந்து நீக்கி விட்டுருக்காரு. அவருடைய அருள் பார்வை தான் ரொம்ப முக்கியம். ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு, அவங்க குழந்தை, சின்ன குழந்தை, ஒரு பெண்மணி, சின்ன குழந்தை நியூ இயர் அன்னைக்கு வந்திருந்தாங்க. நியூ இயர் பூஜை அன்னைக்கு. அப்போ அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா பூஜை முடிஞ்சு பிரசாதம் வாங்குறதுக்கு அதிகமான கூட்டம் இருந்தது. அந்த சின்ன குழந்தை இவ்வளோ கூட்டமாக இருக்குது, நமக்கு கேக்கு கிடைக்குமா அப்படின்னு நினச்சிட்டு எப்படிப்பா வாங்குறதுன்ட்டு அப்படியே பேசிட்டு அவங்க அப்படியே போகிறாங்க. சரி, கூட்டத்தில் போய் வாங்க முடியாது, லேட் ஆயிரும் அப்படின்ட்டு. அப்போ அவங்க அந்த பிரசாதம் கொடுக்குற இடத்த விட்டு ரெண்டு எட்டு ஒரு பத்து இருபது அடி தள்ளி நடந்து போனேன். அப்போது ஒருத்தர்கிட்ட வந்து கேக்கு ட்ரேவோட ஒருத்தர் கொடுக்குறாங்க. அந்த கேக்கு பார்த்தீங்கன்னா அவர் கொண்டு அந்த குழந்தை கையில் கொடுக்குறாரு. அந்த அவங்களுக்கு அந்த ஃபேமிலிக்கு ஒரு அதிசயமாகி போச்சு. ஏன்னா இவங்க பேசினது, இவங்க கேக்கு வாங்குறதுக்கு கிடைக்குமா கிடைக்காதான்னு பேசிக்கிட்டு இருந்தது, இது எதுவுமே அவங்களுக்கு தெரியாது, கொடுத்தவங்களுக்கு, இவங்க கேக்கு இவங்க கையில் கொடுத்தவங்களுக்கு. அப்போ இதுலேருந்து நம்ம உணரக்கூடிய விஷயம் என்னன்னா, நம்ம பகவான் இடத்துல என்ன மனசுல நினைக்கிறோமோ அது பகவான் காதில் போய் விழுகும். அதுக்கு தான் ஐயா சொல்லுவார், வெளியே பேச நீட்டு உள்ளுக்குள்ள படிடா சாமி, நீ மனசில் நினைச்சாலே தெரியும்டா சாமி. அப்போ சத்குரு பகவான்கிட்ட வந்தாச்சுன்னா மௌனமாக இருந்து மனசுக்குள்ளதான் வேண்டணும், மனசுக்குள்ள மனம் விட்டு ஐயாட்ட பேசணும். பொதுவாக பார்த்தீங்கன்னா சித்தர்கள் குருமார்கள்கிட்டையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஜீவசமாதிக்குள்ளெல்லாம் தாய்மார்கள் குழந்தைகள்லாம் வந்து வரமாட்டாங்க. அவங்களாம் உள்ள அலோவ் பண்ண மாட்டாங்க. ஆண்கள் மட்டும் சட்டை கழட்டிட்டு போய் தியானம் பண்ணுவாங்க. ஆனால் நம்ம ஐயா கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா அன்னைக்கு எப்படி ஐயா ஜோதியாருக்கு முன்னாடி பக்தர்கள், தாய்மார்கள், ஆண்கள், சின்ன குழந்தை எல்லாருமே ஐயாவை சுற்றி பக்கத்தில் உட்கார்ந்து வழிபாடு செஞ்சாங்களோ அது மாதிரி எல்லா நாளுமே வந்து எல்லா பக்தர்களுமே ஐயாவை பக்கத்தில் வந்து கும்பிடணும்னு சொல்லிட்டு அறக்கட்டையில் ஒரு அருமையான ஏற்பாடு செஞ்சுருக்காங்க. இன்றைக்கி அது தொடர்ந்து சிறப்பான முறையில் நடந்துட்டு இருக்குது. பக்தர்கள் வந்து மௌனம், ஐயா கோயிலுக்குள்ளே வந்தாச்சுன்னா மௌனமாக இருந்து மனசுக்குள்ள நேரடியாக அவர்கிட்ட மனம் விட்டு மானசீகமாக பேசுகிற விஷயங்களை கடைபிடிச்சா இன்னும் நிறையா விஷயங்கள் உணர முடியும். நம்ம பகவானை கும்பிட வரவங்க எல்லா நாளுமே இரவு வந்து தங்கி இருந்து தரிசனம் பண்ணிட்டு போறதுக்கு அனுமதி உண்டு. அமாவாசை பௌர்ணமி காலங்களில் மட்டும் இல்லை, எல்லா நாளுமே இருபத்தி நாலு மணி நேரமும் நம்ம பகவானை வந்து கும்பிட்டு போவாங்க. எல்லா நாளுமே இருபத்தி நாலு மணி நேரமும் வந்து கும்பிடலாம். எல்லா நாளுமே வந்து இரவு தங்கி இருந்து மறுநாள் காலையில் தரிசனம் பண்ணிட்டு போகிறதுக்கு இங்கே அருமையான ஏற்பாடு செஞ்சுருக்காங்க. பாத்ரூம் வசதி, செக்யூரிட்டி வசதி, தினசரி அன்னதானம் இங்கே காலையில் ஏழு மணிலேருந்து இரவு பத்து மணி வரைக்கும் சிறப்பான முறையில் நடந்துட்டுருக்குது. அமாவாசை பௌர்ணமி காலங்களில் கூட்டம் அதிகமாக இருக்கும்போது விடிய காலம் மூணு மணி வரைக்கும் கூட அன்னதானம் நடக்கும். மறுபடியும் பார்த்தீங்கன்னா மறுநாள் காலையில் ஆறரை மணிக்கே ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. இப்போ இந்த அமாவாசை பௌர்ணமி இந்த இரவு பன்னெண்டு மணி பூஜையை பார்த்துட்டு நிறைய பேர் காலையில் பூஜையை பார்த்து போகிறதுக்காக நிறைய பேர் இருப்பாங்க. அப்படி தூரமாக இருந்து வந்திருக்கிறவங்களாம் இருப்பாங்க. அவங்களாம் சாப்பிட்டு போகணுக்கோசரமே இங்கே அடுத்த நாள் காலையில் ஆறரை மணிக்கு அன்னதானம் ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. அது எப்பவும் போல் ரொட்டீனாக இரவு பத்து மணி வரைக்கும் சிறப்பான முறையில் நடந்துட்டு இருக்குது. பட்டி சத்குரு பகவான் குரு அவரு ஞான குருவா மட்டும் இல்லாம தன்னை நாடி வர பக்தர்களுக்கு என்ன தேவையோ எல்லா ஐஸ்வர்யங்களையும் கொடுக்கக்கூடிய ஒரு மகா குருவா அவதரிச்சிருக்காரு. அப்போ பகவானை வந்து மனசார முழு நம்பிக்கையோட மனமுருகி வேண்டும் போது அவருடைய வார்த்தைகள் வந்து நம்முடைய புத்திக்கு எட்டும். அதாவது வந்து நம்ம முழு நம்பிக்கையோட கண்ணை மூடி பிரார்த்தனை பண்ணிட்டு இருக்கும்போது முன்னாடி வந்து நின்று பேசுவார் ஐயா. அப்போ நம்ம எதுக்காக வேண்டுறோமோ அதை பதில் சொல்லுவார் அவர். சொன்னா புரியாது. அவங்க அவங்களாம் முழு நம்பிக்கையோட மனமுருகி வேண்டி உட்கார்ந்து வழிபாடு செய்யும் போது தான் உணர முடியும்.
உண்மையை உணரதான் முடியும், சொல்லி புரிய வைக்க முடியாது. அப்போ ஐயா அதுக்கு தான் என்ன சொல்றாரு, சாமி உனக்குள் நான், எனக்குள் நீ, நானே உனக்கு உண்மையான வழிகாட்டி. உன் குறை எதுவாக இருந்தாலும் நேரடியாக என்கிட்ட கேளுடா சாமி, உன் தேவை எது இருந்தாலுமே என்கிட்ட சொல்லுடா சாமி அப்படின்னு சொல்லுவார். இப்போ இன்னைக்கு எப்படி நிறைய பக்தர்கள் வந்து ஐயாவுக்கு முன்னாடி உட்காந்து ப்ரேயர் பண்ணுறாங்களோ, இதே மாதிரி பகவான் ஜோதியாருக்கு முன்னாடி நம்ம முன்னாடி பக்தர்கள் முன்னாடி எல்லாம் நடமாடிட்டு இருக்கும்போது ஒரு சில பக்தர்கள் வெளிப்படையாக வாய் விட்டு வேண்டுவாங்க. அப்போ ஐயா போய் பக்கத்திலே சொல்லுவார், சாமி உள்ளுக்குள்ள படி சாமி, நீ மனசில் நினைச்சாலும் எனக்கு தெரியும்டா சாமிம்பார். அப்போ குரு கிட்ட வந்தாச்சுன்னா மௌனமாக இருந்து வழிபாடு செய்யறது உத்தமம். நம்ம சரித்திரமே தெரியும் குருவுக்கு. அப்போ குருகிட்ட வந்தாச்சுன்னா மௌனமாக இருந்து மனசுக்குள்ள தியானிச்சு வழிபாடு செய்யணும். ஸ்ரீ சச்சிதானந்த சர்க்குரு பகவான் ஞானவள்ளல் பழனிசாமி சுவாமிகள் திருவடிகளே சரணம் சரணம் சரணம்.
ॐ श्री सद्गुरुवे चरणम्।